ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayal ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான kozhukattai recipe தான் பார்க்க போகிறோம். ஆனால் இது அரிசி மாவு கிடையாதுப்பா, கோதுமை மாவில் சூப்பராக சுவையான ஹெல்த்தியான kozhukattai இப்போ நம்ம செய்யலாம். kozhukattai ரொம்ப சுவையாக இருக்கணும்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சிறுபருப்பு எடுத்து மிதமான ஹீட் வச்சு தீஞ்சு போகாமல் கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துடுங்க. வறுத்ததை வந்து வேறு ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை நம்ம வந்து ஊற விடலாம். இப்போ வந்து அஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டிக்கங்க. தண்ணியை வடிகட்டினதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன பவுல் தான், உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்துட்டு இந்த பருப்போடு சேர்த்து நல்லா கலந்து விடுங்கப்பா. ரொம்ப ரொம்ப டேஸ்டான kozhukattai இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும். நூறு கிராம் அளவுக்கு பாகு வெல்லம் எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சி கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மாவில் வந்து வடிகட்டிக்கலாம். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும்போதே வடிகட்டிக்கங்க, ரொம்ப ஆற வச்சு வடிகட்ட வேண்டாம். அப்போ தான் அந்த மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கும். அதனால ஹீட்டாகவே வடிகட்டிக்கங்க. வடிகட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு அதில் வந்து ரொம்ப டேஸ்ட்டுக்காகவும் வாசனைக்காகவும் சேர்த்துருக்கேன். தேங்காய் துருவல் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவி இதில் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டான சத்தான kozhukattai இப்போ கொஞ்ச நேரத்தில் சுட சுட ஆவியில் வேக வச்சு நம்ம சாப்பிட்றலாம்ப்பா. இந்த kozhukattai பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்திப்பா. எப்போவுமே அரிசி மாவில் தான் செய்வோம், கோதுமை மாவில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ kozhukattai மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லாத்தையும் பிடிச்சு பிடிச்சு இட்லி தட்டில் வச்சுட்டு ஒரு ஆவியில் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக விட்டோன்னா ரொம்ப சூப்பரான பூ போல் நல்ல மிருதுவான kozhukattai நமக்கு வந்து ரெடி ஆகிடும்ப்பா. அவ்வளவுதான். இப்போ இதே போல் நீங்கள் வந்து பிடிச்சிக்கங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் பிடிச்சிக்கங்க. இட்லி தட்டு உள்ளே வந்து தண்ணி வச்சுட்டு மேலே வந்து தட்டு வச்சுட்டு இந்த கொழுக்கட்டையை வந்து பிடிச்சு எல்லாத்தையும் மொத்தமாக இதில் வந்து சேர்த்துடலாம். இதில் பச்சைப்பருப்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கிறதுனால ஆவியில் வேகும்போதே கம கமன்னு நல்ல ஒரு வாசனை வரும். குழந்தைகள்லாம் இதை வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேணும்னு கேட்பாங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே கோதுமை மாவு இருக்கும். சப்பாத்தி பூரியெல்லாம் செய்வோம்ல, அப்போ வந்து கொஞ்சம் கோதுமை மாவு எடுத்து kozhukattai செய்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் தரலாம். ரொம்ப டேஸ்டான kozhukattai இப்போ எல்லாத்தையும் பிடிச்சு வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை வந்து வேக விடுவோம். பத்து நிமிஷம் பொறுத்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா பூ போல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் ரொம்ப அழகாக வெந்து டேஸ்டான kozhukattai கிடச்சிருச்சு. கொஞ்சம் ஆற விட்டு நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான kozhukattai சாப்பிட நீங்கள் வரீங்களா? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், செய்து சாப்பிடுங்க. இப்போ நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றிப்பா. உங்களுடைய ஆதரவும் அன்பும் இல்லைன்னா அந்த சேனலை தொடர்ந்து என்னால் கொண்டு போக முடியாது. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கங்க. இப்போ kozhukattai வெந்துருச்சான்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. நீங்களும் செய்து சாப்பிடுங்க. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றிப்பா.